அனைவருக்கும் வணக்கம்.
ஒரு புது திட்டத்தை வர ஆறாம் தேதி சென்னையில தொடங்கி வைக்க போறேன். அந்த திட்டத்தோட பேர் என்ன தெரியுமா? நீங்கள் நலமா.
நீங்க நலமா? ஆமா முதல்வரே, நாங்க ரொம்ப ரொம்ப நலமா இருக்கிறோம். உங்க திராவிட மாடல் ஆட்சியால நாங்க நலம்தான் முதல்வரே. ஐந்து முறை ஏத்தின பால் விலையால நலம், நான்கு முறை ஏத்தின மின் கட்டணத்தால நலம், மூன்று முறை உயர்த்தின தண்ணி கட்டணத்தால நலம், இரண்டு முறை உயர்த்தின பஸ் கட்டணத்தால நலம். சென்னையில வடிகால் பணியில் நான்காயிரம் கோடி ரூபாய்க்கு நீங்க பண்ணின ஊழலால் நாங்கள் நலம். அடையாறு கூவத்துல வருஷ வருஷம் ஆயிரத்தி ஐநூறு கோடின்னு மூணு வருஷமா நாலாயிரத்தி ஐநூறு கோடி பணத்தை போடுறீங்களே, அதனால நாங்க நலம். கலைஞருக்கு சமாதிக்கு நூற்றி முப்பத்தி ஆறு கோடி செலவு செஞ்சீங்களே, அதனால நாங்க நலம். இரண்டாயிரம் கோடி ரூபாய் போத மருந்த உங்க கட்சிக்காரனே கடத்தி விற்கிறானே, அதனால நாங்க நலம். வருஷத்துல அறுபதாயிரம் கோடிக்கு நீங்க கல்ல கட்டுற டாஸ்மாகால நாங்க நலம். டாக்டரே இல்லாம கிடக்கிற ஆஸ்பத்திரியால நாங்க நலம். விவசாய கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, நகை கடன் தள்ளுபடி, எல்லோருக்கும் மாசம் ஆயிரம் ரூபான்னு மாதம் மாதம் முன் கட்டண வசூல். வருஷம் அஞ்சு லட்சம் பேருக்கு அரசு வேலை, கரும்புக்கு ஐந்தாயிரம் ரூபா, நெல்லுக்கு நான்காயிரம் ரூபான்னு நீங்க வாயால சுட்ட வடைய சாப்பிட்டதால நாங்கெல்லாம் மிக்க நலம். ஏறுன பத்திரப்பதிவு கட்டணத்தால நலம். பள்ளி மாணவர்கள் போதை ஊசி, கஞ்சா, பீர்பாட்டில்னு மகிழ்ச்சியா வாழ்றதால நாங்க நலம். எங்க பார்த்தாலும் ரவுடி தொல்லை, கஞ்சா அடிச்சு வந்து மாமூல் வசூல், வழிப்பறி, பலாத்காரம், நில ஆக்கிரமிப்பு, சிறப்பான சட்டம் ஒழுங்கால போலீஸுக்கு கூட ஸ்டேஷன்ல பாதுகாப்பு இல்லாம வேலை பார்க்க முடியாம வீட்டுல இருக்கிறதால நாங்க நலம். குடிக்கிற தண்ணி வாங்கின சொத்துக்கெல்லாம் வரி விலை கூட்டுனதால நாங்களெல்லாம் நலம். தமிழ்நாட்டு கடனை வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு மூன்று வருஷத்துல அஞ்சு லட்சம் கோடியிலிருந்து எட்டு லட்சம் கோடியா மாத்திருக்கீங்களே, அதனால நாங்க நலம். இன்னும் சொல்லாம விட்ட வெகு சிறப்பான உங்க ஆட்சியால நாங்களெல்லாம் மிக மிக நலம் முதல்வரே. நன்றி.